உலகளவில் பத்தில் எழுவர் இணைய வர்த்தகத்தில் போலியான மற்றும் தரம் குறைந்த பொருட்களை வாங்கி ஏமாறுவது கடந்த ஆண்டில் அமெரிக்கா மிச்சிகன் ஸ்டேட் பல்கலைக்கழகம் மேற்கொண்ட ஆய்வில் தெரியவந்துள்ளது. இதனால் உலக பொருளாதாரத்தில் ஆண்டுக்கு சுமார் ஐம்பதாயிரம் கோடி அமெரிக்க டாலர் இழப்பும் ஏற்படுகிறது. மலேசியாவிலும் இச்சூழல் உண்டாவதை மறுப்பதற்கில்லை என்றாலும் அதனை சட்ட ரீதியாக கையாள்வதற்கான வழிவகைகளை இன்றைய சட்டம் தெளிவோம் அங்கத்தில் விவரிக்கின்றார் வழக்கறிஞர் கார்த்திகேசன் சண்முகம். கிட்டத்தட்ட அனைத்து வகையிலான பொருள்களும் இணையத்தில் போலியாக விற்கப்படும் நிலையில் உணவுகள், பானங்கள், ஆடைகள், காலணிகள், மருந்துகள், அழகு சாதன பொருள்கள், மின்னணுவியல், வாகன உபரி பாகங்கள், பொம்மைகள் மற்றும் நாணயம் ஆகியவற்றின் இணைய பரிவர்த்தனைகளிலேயே அதிகமான போலிகள் ஏற்படுகின்றன. இப்படி இருக்க நமது நாட்டில் இச்சிக்கலை கவனிக்கும் சட்டங்கள் இருப்பதை வழக்கறிஞர் கார்த்திகேசன் சண்முகம் இவ்வாறு தெளிவுபடுத்தினார்.
சராசரியா ஒரு பொருட்களின் தரத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் தான் அது இருக்க வேண்டும், விற்கக்கூடிய அந்த பொருட்கள். இந்த செக்ஷன் முப்பத்தி ரெண்டுக்கு கீழ்படி நீங்க பாத்தீங்கன்னா அவங்க ரெப்ரசன்டேஷன் சொல்றாங்க. இந்த ரெப்ரசன்டேஷன் தான் டிக்டாக்ல அவங்க சொல்லும் பொழுது அந்த பொருளின் தரத்தை பத்தி சொல்றாங்க. உதாரணத்துக்கு அது இந்த பொருட்களை நீங்கள் உபயோகித்தால் உங்கள் தோல் வந்து நல்ல வெள்ளையாக மாறலாம் அல்லது ரொம்ப மென்மையாக இருக்கும். இந்த ரெப்ரசன்டேஷன் சொல்லும் பொழுது இது அந்த பொருட்களை குறிப்பிடும் பொழுது அந்த பொருட்கள் வந்து இந்த ரெப்ரசன்டேஷன் படி தரமாக இருக்க வேண்டும்.
எனவே தங்களிடம் வந்து சேர்ந்த பொருள்கள் தரமாக இல்லை என்றாலோ அல்லது போலி என்று தங்களுக்கு தெரிய வந்தாலோ பயனீட்டாளர் பாதுகாப்பு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கலாம் என்றும் கார்த்திகேசன் Bernama செய்திகளிடம் விளக்கினார்.
துந்துதால் டிரைபுனல் பங்குனா இருக்குது, அங்க கன்சூமர் ப்ரொடெக்ஷன் கோர்ட் இருக்குது. அங்க போய் அவங்க புகார் செய்து அதற்கான அவங்களுக்கான தீர்வை அங்கு காணலாம். ஆனால் செக்ஷன் நாற்பத்தி மூன்று sub two of the Consumer Protection Act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதின் பிரகாரம் என்னவென்றால் நீங்கள் இந்த பொருளை திரும்பி அவர்களுக்கு அனுப்பிவிட்டு நீங்கள் கட்டிய பணத்தை, அதாவது நீங்கள் செலுத்திய பணத்தை திருப்பி பெறலாம், அல்லது தரமான பொருட்களை மாற்றி கொடுக்க கேட்கலாம், அல்லது அதே வேல்யூவில் இருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் கேட்கலாம்.
நடப்பு சூழலில் திறன்பேசி, இணையம் ஆகியவற்றின் உதவியால் வாங்கும் விற்கும் பணி உட்பட அனைத்து பணிகளையும் எளிமையாக செய்துவிட முடியும் என்றாலும் கூட ஏமாற்றும் ஏமாறும் படலமும் அதனோடே உருவாகின்றன. எனவே இது போன்றவற்றில் எளிதில் சிக்கிக்கொண்டு பின்னர் அலைச்சல் ஏற்படுவதை தவிர்க்க மக்கள் விவேகத்துடன் செயல்பட வேண்டும் என்று கார்த்திகேசன் வலியுறுத்தினார்.